அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவர். ஆபத்து காலத்தில் நீ அவரையே நோக்கி கூப்பிடும் போது அவர் உனக்கு உதவி செய்கிற தேவன். ஒருபோதும் உன் தைரியத்தை விட்டுவிடாதிருப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர். ஆபத்து காலத்தில் அவரையே நீ கூப்பிடும் போது கடந்து வந்து உன்னை காப்பாற்றுகிற விடுவிக்கிற தேவன் என்று உன்னை பார்த்து சொல்லுவது ரியாலதுரி பிக்கபரகதூர பாலகதரி ஹந்துரி மனகதலபோ தீவானகதலபோ ஷபலகும் தனகதன மாக்கப தீனி மனகதலபோ துரி மனகதலபோ ரிஹாலதலபோ ஷபலகும் தனகாதுனி மக்கபலகதரபோ தீவினி திரி பிக்கப ரகலதரபோ ஷபலகதுரி ஹந்துரி மனகதலபோ ரிமாக்கபோ லகலதரபோ ஷபலகுதுரி ஹனதுனி மக்கபனகதனமோ. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினதே. ரிமானதரபோ ஷபரகதுரி ஹந்துரி மனகதரபோ உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாகிய என்னாலே உனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டே. ரீமானதரபோ ஷபரகதரபோ ஏன் நீ சோர்ந்து போகிறாய்? ரீமாக்கபோ ரகலதரபோ இரவும் பகலும் என்னையே நோக்கி கூப்பிடுகிற என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட உனக்கு இரக்கம் செய்யும்படியாய் மனதுருகும்படியாய் நான் காத்திருக்கிறேனே, எழுந்தருளுகிற தேவனாய் இருக்கிறேனே. ரீமானதரபோ ஷபரகதரபோ துரிஹந்துரி மனகதரபோ உன் விண்ணப்பங்களையும் உன் ஜெபங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூட எனக்கு நீ தெரியப்படுத்துவாயாக. ரீமா நாலதரபோ ஷபரகுதுரி ஆந்துரி மனகதரபோ உன் ஜெபங்களையும் உன் உபவாசங்களையும் அதிகப்படுத்துவாயாக. ரீமா நதலபோ கபரகதரபோ இன்னும் அதிகமா இன்னும் அதிகமாய் என்னை கிட்டி சேருவாயாக. ரீமா நாலதரபோ ஷபரகதரபோ ரீமினி திரீகந்தலகதரபோ எனக்கு கீழ்ப்படிவாயாக, என் வார்த்தைகளுக்கு செவி கொடுப்பாயாக, பிசாசுக்கு எதிர்த்து நிற்பாயாக, அவன் உன்னை விட்டு ஓடி போவான். ரீமா நாலதரபோ ஷபரகதரபோ எக்காலத்திலும் என்னையே நம்பிக்கொண்டிருப்பாயாக. உனக்கு மகிழ்ச்சியும் களிப்பையும் கனத்தையும் வெளிச்சத்தையும் நான் உண்டாக்குவேன். ரீமா நலதரபோ ஷபரதூரி மனகதரபோ உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவேன், உன்னை திடப்படுத்துவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன். நீமோ நலதரபோ ஷபரதரபோ ஒருபோதும் உன் தைரியத்தை விட்டு விடாதிருப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் ஜெபத்தை கேட்கிறவர், உனக்கு பதில் கொடுக்கிறவர். ஆபத்து காலத்தில் நீ அவரையே நோக்கி கூப்பிடும் போது அவர் கடந்து வந்து உன்னை விடுவிக்கிற தேவன், உன்னை தப்பு வைக்கிறவர், உன்னை காப்பாற்றுகிற தேவன். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினதே. உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் உனக்கு செய்ய பலன் உண்டே.
ஏன் நீ சோர்ந்து போயிருக்கிறாய்? எக்காலத்திலும் உன் கர்த்தரையே நம்பிக்கொண்டிருப்பாயாக. இரவும் பகலும் அவரையே நோக்கி கூப்பிடுகிற அவரால் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிறாரே. உனக்கு மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவனாயிருக்கிறாரே. உன் விண்ணப்பங்களை உன் வேண்டுதல்களை ஸ்தோத்திரத்தோடு கூட தேவனுக்கே நீ தெரியப்படுத்துவாயாக. ஒருபோது சோர்ந்து போகாதிருப்பாயாக. தன்னுடைய ஜனங்களுக்கு ஆபத்து வருகிறது, அழிவு வருகிறதை தெரிந்த போது எஸ்தர் சோர்ந்து போகாமல் தன் தைரியத்தை விட்டுவிடாமல் உபவாசித்து ஜெபித்து தனக்கும் தன் ஜனங்களுக்கும் தேவனிடத்திலிருந்து களிப்பையும் மகிழ்ச்சியையும் வெளிச்சத்தையும் ரட்சிப்பையும் கனத்தையும் பெற்றுக்கொண்டதை போல நீயும் உன் ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகாமல் உன் தைரியத்தை விட்டுவிடாமல் ஜெபத்திலே உபவாசத்திலே தரித்திருப்பாயாக. தேவனை இன்னும் அதிகமாய் கிட்டி சேருவாயாக. ஜெபிக்க கூடாது என்று அரசாங்கத்தினாலே சட்டம் பிறப்பிக்கப்பட்ட போதும் தானியேல் தைரியத்தை விட்டுவிடாமல் தான் முன்பு செய்து வந்தபடியே முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொண்டதை போல தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. தன் தைரியத்தை விட்டு விடாமல் ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகாமல் தேவனையே நோக்கி ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொண்டதை போல நீயும் ஒருபோதும் உன் ஆபத்து காலத்தில் சோர்ந்து போகாமல் தேவன் மீது விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட ஜெபத்திலே தரித்திருந்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்பாயாக. அவன் உன்னை விட்டு ஓடி போவான். உன் வேண்டுதல்களை ஜெபங்களை சோத்திரத்தோடு கூட தேவனுக்கு தெரியப்படுத்து. அவர் உன் காரியத்தை ஜெயமாய் மாற்றுவார். உனக்கு வெளிச்சத்தையும் மகிழ்ச்சியையும் களிப்பையும் கனத்தையும் உண்டாக்குவேன் என்கிறார். உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவேன் என்கிறார். உன்னை திடப்படுத்துவேன் என்கிறார். உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்கிறார். ஜெபத்திலும் உபவாசத்திலும் தரித்திருப்பாயாக. தேவனை இன்னும் அதிகமாய் கிட்டி சேருவாயாக. உன் தைரியத்தை ஒருபோதும் விட்டு விடாதிருப்பாயாக. இதோ உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் மிக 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 சமீபமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆபத்து காலத்தில் தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடிக்கு உம்மையே நோக்கி கூப்பிடும் போது தகப்பனே நீர் கடந்து வந்து விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீரே.
இரவும் பகலும் தகப்பனே உம்மையே நோக்கி கூப்பிடுகிற உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு தகப்பனே நீர் இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிறீரே. மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அப்பா அருமையான ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக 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 சமீபமாயிருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நகலதர போஷப லகுந்தர ஹாதுரி மாக்கபலகதலபோ ரீமா நகதல போஷப லகுந்தனகதன மாக்கப தினீம நகதலபோ தீமானகதர போஷப லகுதுர பாலகதரி ஹந்துரி மனகதலபோ தீமானதர போஷப லகுதுர பாலகதரி ஹந்துரி மனகதலபோ தீமாக்கபோ லகலதலபோ துனீமனகதலபோ ரீமாக்கபலகதலபோ ஷபலகதரி ஹந்துரி மனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஒருவராயினும் தகப்பனே ஆபத்து காலத்துல சோர்ந்து போகாத படிக்கிறாச்சா உம்மையே நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாய் இரவும் பகலும் உம்மையே நோக்கி கூப்பிடுகிற உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு உதவி செய்கிற, இரக்கம் செய்கிற, மனதுருகும்படி காத்திருக்கிற, எழுந்தருளுகிற, உம்மையே நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளாய் எக்காலத்திலும் தகப்பனே உம்மீதே நம்பிக்கை உள்ளவர்களாய் தகப்பனே ஹல்லேலூயா ஒருபோதும் சோர்ந்து போகாதபடிக்கு தகப்பனே பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு என்று தகப்பனே உம்மை தகப்பனே உமக்குள்ளாக பலன் அடைகிற பிள்ளைகளாய் தகப்பனே இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிற, திடப்படுத்துகிற, பலப்படுத்துகிற, சகாயம் பண்ணுகிற உம்மையே நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் ரீமா நகலதர போஷப லகுந்தரகதரபோ தீமா கபரகதர போதுரி ஹந்தலகதனமோ தீமானதல போஷப லகுந்தனகதனமா ரீமா கபலகதல போதுரி ஹந்து நீமனகதலபோ. எஸ்தரை போல தகப்பனே ஆபத்து காலத்துல அழிவு நிறைந்த காலத்துல தைரியத்தை விட்டு விடாதபடிக்கு அப்பா உபவாசத்திலும் ஜெபத்திலும் தரித்திருக்கிற பிள்ளைகளாய் ஹல்லேலூயா ஜெபித்து ஜெயம் எடுக்கிறவர்களாய் மகிழ்ச்சியையும் களிப்பையும் கனத்தையும் வெளிச்சத்தையும் உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாய் ரீமா நகலதர போஷபல குந்தரகதரபோ தானியேலை போல தகப்பனே ஜெபிப்பதற்கு தகப்பனே சட்டங்கள் தடையாக வந்த போதிலும் கூட தகப்பனே சோர்ந்து போகாதபடிக்கு தைரியத்தை விட்டு தகப்பனே விட்டு விடாதபடிக்கு தகப்பனே ஜெபித்து தகப்பனே தானியேலின் காரியம் ஜெயமா இருந்தது என்று தகப்பனே அப்பா வேதத்துல சொல்லப்பட்டது படியே தகப்பனே ஜெபித்து ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் தைரியத்தை ஒருபோது விட்டு விடாதபடிக்கு சோர்ந்து போகாதபடிக்கு தங்களுடைய ஜெபங்களை விண்ணப்பங்களை தகப்பனே ஸ்தோத்திரத்தோடு கூடிய வேண்டுதல்கள் வேண்டுதல்களை உமக்கு தெரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் ரீமோ நதலபோ ஷபலகுந்தனகதனமோ தீமாக்கபலகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ உம்மிடத்திலிருந்து சகாயம் பெறுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் தகப்பனே உம்மையே நம்பிக்கொண்டிருந்து தைரியத்தை ஒருபோதும் விட்டு விடாதபடிக்கு தகப்பனே உம்மிடத்திலிருந்து தகப்பனே களிப்பையும் மகிழ்ச்சியையும் கனத்தையும் பெற்றுக் கொள்ளுகிற தகுதி உள்ளவர்களாய் இதோ தகப்பனே அப்பா தாமதமின்றி ராஜா உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு தகப்பனே உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக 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 சமீபமாய் வருகிற உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் தகப்பனை விலக்கி ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுவீராகப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா, குடும்பங்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா, ஆத்துமாக்களுக்கு இரக்கம் செய்யுங்கப்பா. இந்த ஆபத்துகள் தீமைகள் அத்தனையும் இதோ உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ராஜா ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா. இன்னும் ஏற்றுக்கொள்ளாதபடிக்கு உம்மை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறப்பா. ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு உணர்வு உண்டாவதாக, இருதயங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல உணர்வடைவதாக, குருடாயிருக்கிற மனக்கண்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல உம்முடைய வெளிச்சத்தினாலே திறக்கப்படுவதாக, உம்மை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வார்களாக, நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிற தகுதி உள்ள பாத்திரங்களாய் மாறுவார்களாக. இதோ இனி காலம் செல்லாதே ராஜா, உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே தகப்பனே. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே தகப்பனே. உம்முடைய வருகையில தகப்பனே ஒருவராய் கைவிடப்படாதபடிக்கு ராஜா தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளும் சந்திக்க ஆயத்தமா இருக்கிறவர்களாய் விசுவாசத்தோடு கூட உம்முடைய வருகையின் மீது விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட ஒருபோது தைரியத்தை விட்டு விடாதபடிக்கு தகப்பனே இதோ மிக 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 சமீபமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.